போதும். என்ன கவி தனியாக பேசுவ? இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கு இந்த அச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஏதாவது உளர்ற மாதிரி இருந்தால் சாரி. இப்போ என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னா, பரபரப்பாக காலையில் 5 மணிக்கு எழுந்தோம். 5 மணிக்கு எழுந்து 3 மணி நேரம் பிள்ளையார் செய்ய, 3 மணி நேரம் பெயிண்ட் அடிக்கன்னு எப்படி நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன். நம்ம மண்ணால் களிமண்ணால் செஞ்சால் அது ஒரு உருவமாக தெரியும். அது அதுக்கும் ஒரு ஒரு பாட்டுக்கும் பெயிண்ட் அடித்து காட்டும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெயிண்டர் கிடையாது, ஏதோ வரைஞ்சி ஏதோ நல்லபடியாக முடிச்சிட்டேன். எங்களுக்கு இந்த வருஷம் அவர் தான் பிள்ளையார். அதனால் அவரை தூக்கிட்டு போய் அப்படியே சாமி மடத்தில் வச்சுட்டு இப்போ வந்து சமையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வந்து காலையில் ஒரு 6, 7:30 ஏதோ ஒரு நல்ல நேரம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து 10:30, 9:30, 9, 10:30 நல்ல நேரம். ரெண்டு நேரத்தையும் நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம். அடுத்தது எங்களுக்கு இருக்கிற 2 சான்ஸ் வந்து 1, 2:30 ஒன்று இருக்குது. அதோட 6 மணிக்கு மேலே படைக்கலான்னு சொல்லிட்டாங்க. இந்த 1, 2:30லையாவது படைக்க முடியுமா அப்படின்ட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, நைட்டே வந்து கொண்டக்கடலாம் ஊற வச்சுட்டேன். வெள்ளை கொண்டக்கடலை, அப்புறம் வந்து கருப்பு கொண்டக்கடலை ரெண்டுத்தையும் அவிச்சும் வச்சுட்டேன். ரெண்டுத்தையும் அப்படியே தாளிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் வந்து பொங்கலுக்கு பானையை இப்போ தான் அடுப்பில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு பூரணம் வைப்போம் இல்லையா, அதுக்காக கடலைப்பருப்பை நைட்டே ஊற வச்சு ஒரு 3 விசில் வச்சு வச்சுருக்கேன். வெந்துருச்சு. இதை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அப்புறம் அப்படியே மசிச்சு விடுவோம்ல, அந்த மாதிரி செய்ய வேண்டியதான். படையலுக்கு வந்து வடை பாயசம், அப்புறம் சக்கரை பொங்கல், அப்புறம் நம்ம பிள்ளையாருக்கு வச்சுருக்க கடலை, அப்புறம் இந்த கொழுக்கட்டை, இதெல்லாம் வச்சு தான் படைப்போம். பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. எவ்வளோ டைம் எடுத்து இது பண்ணாலும் அது மணி ஆகிடுது. காய் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒன்று ஒன்று போட்டுக்கலான்னு பார்க்குறேன். சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன் சாம்பாருக்கு நல்லா இருக்குமேன்ட்டு. ஆனால் வந்து உரிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம். அம்மா இன்னும் தான் நீ ட்ரெஸ் மாற்றாமல் இருக்கியாம்மா? ஐ கொண்டா கொண்டா கொண்டா. இங்கே பாருங்க, மணிகண்டன் தான் காலையிலேருந்து உழைப்பாக உழைச்சிக்கிட்டு இருக்கான். இது வந்து நாங்கள் எப்போதுமே 1000 டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை செஞ்சாலும் எங்கள் ஊர் பக்கம் இந்த பூவரசம் இலையில செய்கிற கொழுக்கட்டைக்கு ஈடாகாது. எங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். நானும் கூட மணி ஆயிடுச்சு, காலை கற்களே இவங்களை போக சொன்னதுக்கு மறந்துட்டாங்க. மணி ஆயிடுச்சு, இலை கிடைக்காதுன்னு பார்த்தேன். இந்த அளவுக்கு இலை இருக்குது. இதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் கொழுக்கட்டை. இந்த குண்டா வேணும். சரி, நான் இங்கே வச்சிடுறேன். இதை கழுவிட்டு இதில் வந்து இது வந்து இந்த வெந்நீர் வந்து நம்ம மாவு கொழுக்கட்டைக்கு மாவு கிளற. இதை வந்து நல்லா கழுவிட்டு கொழுக்கட்டை மாவு 1 கிலோ நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுப்போம். வெந்நீர் நல்லா சுட்டுடுச்சு,
என்ன போடுற? அவ்வளோ தண்ணி ஊற்றுவியா?
போதும். ஆ
அவ்வளோ தண்ணி ஊற்றுவியா?
பார்ப்போமே எவ்வளோ மாவு வருதுன்ட்டு.
பைத்தியம்.
அதெல்லாம் கண்டுக்க கூடாது சமையல் வரலாற்றில். நம்மளுக்கு வீட்டில் நேற்று நான் இது அந்த கொழக்கு புழக்கு, அது பேர் என்ன, ஜவ்வரிசி, அந்த கொழக்கு புழக்கு ஜவ்வரிசி செஞ்சேன்னா அதில் ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்தா, அக்கா நம்ம வீட்டுக்கு 6 உருண்டை பத்தாதே அப்படின்னு. உண்மையாக அதை பார்த்துட்டு எனக்கு சிரிப்புனா தாங்க முடியல. 100க்கு 100 உண்மை. நம்ம வீட்டுக்கு வந்து 5, 6, 12 இப்படிலாம் பத்தவே பத்தாது. ஆளுக்கு 2 3ன்னு சாப்பிட்டாலும் நிறக்க சாப்பிடணும் இல்லையா? அதனால அது பத்தில் தான். எனக்கு அதை பார்த்தோன்னே நம்ம குடும்பத்தை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு இருந்துச்சு. அவ்வளோதான். இது வந்து தண்ணி சுட்டுடுச்சு. எவ்வளோ பெரிய கிச்சன் வச்சாலும் நமக்கு பத்தவே மாட்டேங்குது. அவ்வளோதான். இதில் வந்து வெந்நீரை சூடாக கொதிக்க கொதிக்க ஊற்றிடும். அவ்வளோதான். இதை அப்படியே தூக்கி ஒரு ஓரமாக மூடி வச்சிடும். இப்போதைக்கு பிசைய வேணாம், அப்புறமா பிசைஞ்சிக்கலாம்.
டேய், உப்பு போட்டுருக்க.
அது பரவாயில்ல. ஏன் சாம்பாருக்கு உப்பு போட மாட்டீங்களா? ஐயோ சமையலெல்லாம் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நமக்கு தெரியும்ல என்னென்ன சேர்த்துருக்கோம் போயிருக்கோன்னு. அதனால் வந்து அதெல்லாம் கண்டுக்க கூடாது. கொதிக்கட்டும் அப்படியே. இன்னும் அந்த தண்ணி சூடாகல. எல்லாமே செய்யறது ஈஸி தான். குவான்டிட்டிலாம் அதிகமாக போகுதுல்ல, அதனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் நம்ம டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். எனக்கு வந்து தேங்காய் வந்து இப்போ ஒரு 3 தேங்காய் திருவணும். அரிஞ்சு ஒரு நம்ம வீட்டு நான் போட்டிருக்கிறதுக்கு ஒரு அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். பருப்பு தக்காளி போட்டாச்சா, வெங்காயம் தக்காளி, அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாவை தண்ணி கொதிக்குது போட்டு அவ்வளோதான். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
தண்ணி போதுமா?
ஆ சாம்பாரை வைக்கிறேன், அதுதானே வேக விடுறேன். அவ்வளோதான். சாம்பாருக்கு வந்து விசில் வச்சிரும்.
உப்பு போடல.
ஏன் உப்பு என்னங்க நீங்கள் சமைக்கிறீங்களா? நான் சமைக்கிறேன். நான் காலத்துக்கும் சாப்பிட்றீங்களே, எனக்கு செய்ய தெரியாதா? பருப்புக்கு உப்பு போடுவாங்களா? அது ஏற்கனவே உப்பு கொட்டியிருக்கேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துட போகிறேன். இந்த வாட்டி வந்து இந்த மோதகம் செய்கிறாங்களே, அது வந்து ரீசெண்டாக வந்து நிறைய என் கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதனால் அதை செய்யலான்னு பார்க்குறேன். டைம் இருக்கான்னு பார்ப்போம். அப்புறம் என்ன நான் அரியல, அவ்வளோதானே. அவரைக்காய் உருளைக்கிழங்கு வேணால், நம்ம தொட்டுக்க பண்ணிப்போம்.
உருளைக்கிழங்கு.
ஆஹா, எனக்கு அந்த பருப்பு வாசனை ரொம்ப பிடிக்கும்.
சாம்பாருக்கு வந்து பருப்புலாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் குக்கரில் வந்து காய் வந்து இதோ பாருங்க, இந்த மாதிரி தான் கொஞ்சம் அவசரம் அவசரம் செய்யணும்னா இந்த மாதிரி தண்ணியில் போட்டுருவேன். காய் நல்லா வேகட்டும். பருப்பு விசில் போனோன்னா அப்படியே எடுத்து நம்ம மாற்றிக்க வேண்டியதான். இந்த இதை வந்து முந்திரியை வந்து நம்மளுக்கு உடைக்க டைம் இருக்காது. அதனால் என்ன பண்ணுவோம், இதை ஆஃப் பண்ணி போனால் கரிஞ்சு போயிடும். இதுதான் அவசர உடைப்பு. அவ்வளோதான். அப்படியே சேர்த்துப்போம். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு. இது வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் பச்சை கற்பூரம் வந்து அவ்வளோலாம் போடக்கூடாது, இவ்வளோதான்.
போடு.
லாஸ்ட்டாக நெய். அவ்வளோதான், இறக்கிடலாம். இதுக்கு மேலே வச்சா சரி வராது. வேறு ஏதாவது மறந்துட்டேன்? எல்லாம் போட்டேனே, அதெல்லாம் போட்டேன்.
புரியல.
அவ்வளோதான். நம்ம சமைக்க சமைக்க ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் சாமி ரூமில் வச்சுட்டு வந்துட்டோன்னா அப்புறமா வேலை இருக்காது. அதனால் இதை போய் வச்சுட்டு வந்துடுறேன். இஞ்சி இஞ்சி கொஞ்சம் பெரிய இஞ்சியாக பார்த்து வாங்கிட்டு வா. அவ்வளோதான், ஓரளவு அது ரெடி ஆகிட்டு. இப்போ இது வந்து பூரணம் உள்ளே வைப்போம்ல, கொழுக்கட்டை உள்ள, அதுக்காக பூரணம். இதில் வந்து உப்பு எல்லாம் போட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் பெருங்காயம், கடல ஐட்டம்லாம் செஞ்சால் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கணும், இல்லைன்னா
போட்டியா?
சுண்டல் ரெடி.
கொஞ்சமா போட்டுக்கோ.
போதுமா?
ம்.
மிளகா தூக்கி முழுசாக போட்டேன் தாளிக்க.
பாருங்க,
மிளகா முழுசாக கிடக்கு. இந்த சுண்டலுக்கு இஞ்சி போட்டால் நல்லாயிருக்கும்.
வெங்காயம் போட்டா நல்லா இருக்கும்.
வெங்காயத்துக்கெலாம் நேரம் இல்லைப்பா. அவ்வளோதான். இதை தூக்கி அப்படியே போட்டுற வேண்டியதான். அந்த சுண்டல் கருப்பு கொண்ட கடலை இது பண்ணேன்னா அந்த இதுலேயே போட்டேன். அவ்வளோதான். அப்புறம் என்ன, தேங்காய் முடிஞ்சிருச்சு.
என்னது? நான் சரி ஒன்று ரெண்டு கிடக்குன்னு பார்த்தா எல்லாத்தையுமே போட்டியா அப்படியே?
மொளை அதான் அவசரத்தில் மிளகா தூக்கி அப்படியே போட்டேன், முழுசாக கிடக்கு. அப்படியே இறக்கிடும். இஞ்சி வந்து இதுக்கப்புறம் வடைக்கு தான். காவியா இங்கே வா, அப்படியே எடுத்து வச்சிட சொல்லு.
மிளகாய்த்தூள், இந்த சாம்பார் தூள்லாம் சில பேர் போடுவாங்க. அந்த மாதிரி நான் என்றைக்குமே போட்டதே இல்லை சாம்பார் தூள்லாம். கடலப்பருப்பு ஊற வச்சோம் இல்லையா, நல்லா மசிச்சு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, நல்லா மசிஞ்சதுனால நான் இப்படி குத்துறேன்.
ஊற வச்சியா?
உங்களுக்கு கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது அப்படின்னா திருப்பி வேகலாம் வைக்க வேணாம். மிக்சியில் போட்டு நல்லா ட்ரையாக தண்ணிலாம் வடிகட்டிட்டு அப்படியே ஒரு பல்ஸ் மோடில் வச்சு ட்ரிக் ட்ரிக் அப்படி அரைச்சிட்டிங்கன்னா நல்லா மாவு போல் வந்துடும். நான் இது நல்லா வெந்துருச்சு, அதனால் நான் மிக்சியில் போடல. கொஞ்சம் ரொம்பவும் மாவாக இருக்கக்கூடாது, அங்கங்கே கடலப்பருப்பு தட்டு போடணும், அதுதான் நல்லாயிருக்கும். அதுதான் இது வந்து நம்ம வடைக்கி, உளுந்து வடைக்கி. அவ்வளோதான். கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து மசியல் மாதிரி செய்வோம்ல, அந்த மாதிரி செய்ய போகிறோம்.
அரிஞ்சு அரிஞ்சு போட்டுரு.
அரிஞ்சு அரிஞ்சா இன்னும் என்ன செய்யணும்? கொழுக்கட்டை தான் இன்னும் பாக்கி இருக்குது. கொழுக்கட்டை மட்டும் செஞ்சிட்டேன்னா படைச்சிடலாம் நம்ம. பாக்கி எல்லாத்தையும் ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். இது சாப்பாடு வந்து கொல்லை பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் பானை தூக்கி வச்சுக்கிட்டு சரி வராது. அப்படியே விசில் வரட்டும். ஒரு 2-3 விசில் வந்தால் இது வந்து எண்ணெய் போட்டிருக்கேன்.
மூணு நிமிஷம்.
2 விசில். உருளைக்கிழங்கு பாயசம் செஞ்சிட வேண்டியதான். உருளைக்கிழங்கு வந்து 2 விசில் போட்டிருக்கேன். இந்த பக்கம் எண்ணெய் போட்டிருக்கேன்னா அப்புறம் வந்து நம்ம உளுந்து ஊற வச்சோம்ல வடைக்கு, அதை அரைக்கிறான். அவ்வளோதான், வடை ரெடி ஆகிட்டே இருக்கு. உப்பு இந்த விசேஷ நாள்லலாம் வந்து உப்பு இல்லைன்னா யாரும் நம்மளை திட்ட மாட்டாங்க. ஏன்னா அதை நம்ம டேஸ்ட்டு பார்த்து செய்கிறது இல்லைல்ல. அதனால் அன்னன்னைக்கு வந்து நம்ம திட்டு வாங்க மாட்டோம். குத்து மதிப்பாக எடுத்து போடுற வேண்டிய இது யார் இப்படி. அதான் இதில் வந்து கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், மாவு ரெடி. குக்கர் வந்து உருளைக்கிழங்கு இது பண்ணிடுறேன். எல்லாமே எதுவுமே பாத்திரத்தை மேலே மேலே எடுத்துக்கிட்டு இருந்தால் அதிகமாகிடும். அதனால் அதையே அப்படி அப்படியே கழுவிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வடை இந்த தடவை தான் சீக்கிரமாக வடை முடியுதே. நான் எப்போதும் அரை கிலோ கிட்டத்தட்ட ஊற வச்சுருவேன்னா, இது வந்து கொஞ்சம் இதாக இதை பாருங்க, இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த முடிய போகுது, அவ்வளோதான், வடை முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், உருளைக்கிழங்கு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒன்றும் கிடையாது. ஆனால் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டு. அந்த பெருஞ்சீரகம் இருக்குல்ல, அதை எண்ணெயில் வந்து பெருஞ்சீரகமும் பூண்டு இருந்தால் பூண்டும் தட்டி போட்டுக்கலாம். நான் இந்த தடவை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். ஃபஸ்ட்டு பெருஞ்சீரகத்தை போட்டு வெங்காயம் அதெல்லாம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம், அவ்வளோதான்.
வெங்காயம்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதங்கினாலே போதும். இதுக்காக தான் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். தக்காளி, காரத்தூள் கொஞ்சமாக, நம்ம மிளகாத்தூளும் போடுவோம் வீட்டுத்தூள், இது காரத்தூள். கலருக்காக காஷ்மீர் தூள். இது கூட கருவேப்பிலை. இது வந்து ரொம்ப வெந்த மாதிரி இருக்குது, லைட்டாக அப்படியே மசிச்சு விட்டுப்போம். உருளைக்கிழங்கு ரெடி. நம்ம உருளைக்கிழங்குல உப்பு போட்டிருக்கோம், இதுக்கு வந்து உப்பு பத்தாது இல்லையா, அதனால் இது கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். கொஞ்சமாக நம்ம வீட்டு மிளகாத்தூள். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுட்டா அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசலாம் போய் நல்லாயிருக்கும். அவ்வளோதான்ப்பா, எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அந்த மோதகம் சொன்னேன் இல்லையா, அது மட்டும் ஏன் குறையா இருக்கணும். கொஞ்சமாக ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன், ஒரு அரை கிளாஸு பைத்தம்பருப்பு இருக்குல்ல, பச்சை பயிறு, அதை எடுத்திருக்கேன். அதை வந்து வறுத்து வச்சுட்டேன். இது வந்து அலசிட்டு வறுத்து ரெண்டுத்தையும் போட்டு பொடியாக்கிக்க வேண்டியதான். இந்த தடவை வந்து நாங்களே பாயசத்தை வந்து வேணான்னு ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன் அப்படின்னா என் அத்தைக்கு வந்து வாய் வந்து கட்டுப்படவே மாட்டேங்குது. அது நான் இடையில கூட அந்த அந்த மோமோ என்னது அந்த கொலக்கு புலக்கு கொழுக்கட்டெல்லாம் செஞ்சேன் இல்லையா, அதெல்லாம் வச்சு நவுத்து நவுத்து நவுத்தி தள்ளிட்டாங்க. இப்போ வேற ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம பொங்கல் செஞ்சுருக்கோம், அப்புறம் கொழுக்கட்டை செய்கிறோம், போதும் பாயசம் வேணாம், இருக்கிறத தின்னு கழிச்சா போதும் அப்படின்ட்டு என் கணவர் சொல்லிட்டாரு. அதனால் இந்த தடவை வந்து பாயசம் மட்டும் வேணாம். அது கொஞ்ச நேரத்துக்கு வேலை தான், வெந்நீரை கொதிக்க போட்டு பாலை ஊற்றிட்டு செஞ்சிருவேன். இருந்தாலும் நான் செய்யவில்லை. அவ்வளோதான், அரிசியை நல்லா வறுத்து அவ்வளோதான். அரிசி நல்லா பொல பொலன்னு இந்த அளவுக்கு இருக்குது. இதை அப்படியே நம்ம அரைச்சிப்போம். இதோட ஏலக்காய் போட்டு அரைக்கணும். நானும் இது வரைக்கும் மோதகம் அந்த அந்த இப்படி போட்டு செய்கிறாங்களா ஒரே இதாக, அது செஞ்சது கிடையாது, பார்த்தேன், அதன்படி இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது கூட ஏலக்காய் போட்டுப்போம், ஏலக்காய் போட்டு அரைச்சிப்போம். அவ்வளோதான், தண்ணி சுட்டுடுச்சு. மாவை போட்டு நம்ம கிண்டி விட வேண்டியதான். கட்டி பிடிக்கும், ஏன்னா தண்ணி கொதிச்சிட்டுல. அப்போ ஒரு ஆள் கொட்டணும், ஒரு ஆள் கிண்டணும். அப்போ நல்ல வாசனையாக இருக்குது. இந்த வறுத்து போட்டோம் இல்லையா, அதனால நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ கையும் வலிக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா என்னன்னு தெரியல. நான் இதை செஞ்சது கிடையாது, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செய்கிறேன்.
வெல்லம் போடணுமா? வெல்லம் போட்டால் அது தண்ணி விடாதா?
அதான் இது வேகணும்ல கொஞ்ச நேரம். ரொம்ப கொரகொரப்பாக அரைச்சிட்டேனா? மோதகம் மோதகம் தானா? சரி, நாங்கள் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்குவோம். பாயசமாக குடிச்சிருமா? மோதக பாயசம்னு இல்லை, மோதக பாயசம்னு வச்சிருவோம்.
தண்ணி ஊற்றுன்னு கொஞ்சம் தேவையில்லாங்கும்போது.
யாராவது பார்த்தீங்கன்னா எப்படி செய்யறது அது கரெக்டான ரேஷியோவோட சொல்லுங்கள். ஒரு கிளாஸ் அரிசினா எந்த அளவுக்கு பைத்தம்பருப்பு போடணும், எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும்னு. ஏதோ நான் செஞ்சுட்டேன். இந்த வருஷம் எங்கள் வீட்டு ஸ்பெஷல் மோதக பாயசம். நானும் தண்ணி ஊற்றுறேன் கிண்டுறேன், தண்ணி ஊற்றுறேன் கிண்டுறேன். அது வந்து பைத்தம்பருப்பை வந்து ஊற வைக்கணுமா? நான் வந்து ஊற வைக்கல, இப்போ தான் பார்த்தா ஊற வைக்கணும் அரிசி கூடயே அப்படின்னாங்க. அதனால அது அப்படியே தான் கிடக்கு. எனக்கு ஒரு ஐடியா இப்போ தோணிருக்கு. தண்ணி வந்து இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன், அப்படியே விசில் வச்சிரும்னு பார்க்குறேன். சாப்பாடு மாதிரி நல்லா சேர்ந்து வெந்து வந்துடும்ல பொங்கல் மாதிரி. அதனால் அப்படியே விசில் வைக்கலான்னு பார்க்குறேன். எப்படி வரப்போகுது என்னன்னு தெரில, பார்ப்போம். மோதகம் காலை வாரி விட்டுறாத. பக்கத்துலேயே இருந்து ஒரு 2 விசில் வர வரைக்கும் மீடியமாகவே வச்சுப்போம். அதான் இந்த கொழுக்கட்டைக்கெல்லாம் கொஞ்சம் பொறுமை தேவை. எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் கொழுக்கட்டையில் உட்காந்துருக்கேன். கை கழுவிட்டியா கவியா? இந்தா இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி பிடிச்சி அப்படியே வை. இந்த அளவுக்கு உருண்டை பிடி. விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வச்சுருக்கேன். அந்த அது என்னது மோதகம், பிள்ளையார்பட்டி மோதகம் ஒன்று வச்சுருக்கேன். வெந்து வந்துட்டுனா நல்லது, பார்ப்போம். ஏன்னா தேங்காவும் நிறைய திருவியாச்சு, அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். நல்லா இந்த லாஸ்ட்டில் இந்த நுனி இருக்குல்ல அது வரைக்கும் இப்படி வச்சு,
ஏன் காவியா வளையல் வாங்கிட்டு வந்த, என்ன காவியா பண்ண?
அது வளையெல்லாம் ஸ்கூல் படிக்கிற பிள்ளை வளையல்லாம் போடக்கூடாது. எத்தனை வளையல் வாங்கிட்டு வந்தாலும் அந்த கையை பார்த்தீங்கன்னா அப்படியே மொட்டையாக தான் இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சாச்சா அதை பாருங்க. அது வந்து இப்படி பார்க்க அப்படி தான் இருக்கும். நம்ம பூர்ணத்தை வச்சு இது பண்ணும்போது நல்லாயிருக்கும். அவையில் வை ஒன்று. இப்படி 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 வை. இப்படி பிடிச்சி வை. அந்த மாதிரி. அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சாச்சா இதை அப்படியே வெளில வராமல் பொறுமையாக. ஐயோ நிறையா வச்சுட்டு போல இருக்காவியா.
கரெக்டாக தான் இருக்கு.
இந்த ஓரத்துலலாம் இப்படியே மூடிடும்.
அவ்வளோதான். இதுதான் எங்கள் ஊர் ஸ்பெஷல் இலை கொழுக்கட்டை, பூவரசன் இலை. என்ன கவி தனியாக பேசுவ? வர மாட்டேங்குதா? ஆ, என்னமோ அச்சை வச்சு செஞ்சிச்சு. அப்புறம் அந்த அந்த மோதகம் அது செய்யறதுக்கு அந்த அச்சை எடுத்துட்டு வந்தது. ஆனால் ரெண்டு தான் இது வரைக்குமே செஞ்சுருக்கு. அதுவும் தட்டை தட்டையாக என்னமோ தட்டி வச்சிருக்கு.
நல்லா இருக்கு. இப்பதான் ரெண்டு ரிங்கா வந்துருக்கு.
அவர் குட்டிமா ஒடியாந்தாரு, ஒன்று எடுத்து செஞ்சிச்சு. அப்படியே பொழந்து பொழந்துட்டு இப்படி நின்றுச்சா. அவங்க அப்பா அதட்டினாங்களா, வச்சுட்டு முறைச்சிக்கிட்டு ஓடிட்டு வெளிலே இன்னும் வரல.
அழுதாரு.
அழுதுச்சா? நாலு கிழமை அதுமா புள்ளைய அழுவ வைக்கிறீங்க. எல்லாரும் கால் நல்லா இருக்கான்னு கேட்டுங்க. அத்தைக்கு நல்லா இருக்கு, புண்ணு ஆறி இருக்கு. திருப்பியும் வர சொன்னாங்க, போக முடியல, போகணும். இன்னைக்கு வேணாம், நாளைக்கு போய் தான் காமிக்கணும். 2 ஊசி போட்டாங்க, அதனால நல்லா காஞ்சி வந்திருக்கு. காயுது, எங்கே காட்டினாலுமே காஞ்சி வருது. அது வராமல் இருக்கணும்ல, அந்த மாதிரி வராமல் இருக்க மாட்டேங்குது, அப்படியே செனச்சிக்கிட்டு வந்துடுது. அதுதான் பிரச்சனையாக இருக்குது. வந்துடுச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான். டக்கு டக்குன்னு செஞ்சு போய் வச்சிடும். இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது இந்த அச்சு. அப்படியே க்ளோஸ் பண்ணி எண்ணெய் எப்படியே தடவிட்டு நம்ம எடுத்து அப்படியே வைக்க வேண்டியதான். எப்படி வந்தாலும் அந்த எப்படி வச்சாலும் அந்த ஷேப் வந்துடுது. அக்கா இட்லி துணியடா, இந்த இட்லி துணி, ஏதோ ஒரு இட்லி துணி எடு. அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து அடிக்கிற இங்கே பாருங்க. ஹையில் வச்சுப்போம். இது ஒரு 5 நிமிஷம் போதும். ஏன்னா மாவு நல்லா நம்ம வெந்நீர் ஊற்றி தானே பிசைஞ்சிருக்கோம், அதனால சீக்கிரம் வந்துடும். எல்லாம் ரெடியாக இருக்கா? எல்லாமே சிறப்பாக ரெடி பண்ணிவிட்டு இங்கே வந்து உட்காந்து பொறுமையாக எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அதில் என்னென்ன மிஸ் பண்ணேன் நானும் யோசிச்சு யோசிச்சு தான் செஞ்சுருக்கேன். என்னென்ன மிஸ் பண்ணேன்னு எனக்கு தெரியல. ஏதாவது தவறு இருந்தால் சொல்லுங்கள், அடுத்த தடவை நான் மாற்றிக்கிறேன். என்னென்னா இது வந்து நேற்று இந்த கொடை மட்டும் நாங்கள் வாங்கியிருக்கோம். சாமிக்குன்னு இந்த கொடை மட்டும் வாங்கியிருக்கோம். பாக்கி எதுவுமே வந்து எங்களுக்கு கிடைச்ச பொருளை வச்சு சாமிக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த எருக்கம்பூ இருக்குல்ல, அந்த மாலை, அதுக்கப்புறம் இந்த அருகம்புல், அப்புறம் தும்பப்பூ வந்து இந்த அளவுக்கு தான் கிடைச்சிது. அந்த மோதிரம்லாம் செய்வோம்ல, இப்போ அந்த தும்பப்பூ, அப்புறம் என்ன வச்சுருக்கேன், வெத்தலை பாக்கு, 1 ரூபா காசு, அதுக்கப்புறம் வாழைப்பழம் இங்கே பத்தி ஏற்றி வைக்கலான்னு வச்சுருக்கேன். அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு பிள்ளையார் இதெல்லாம் போட்டோன்னே உண்மையான பிள்ளையார் மாதிரியே எங்களுக்கு ஆயிட்டாரு. அழகாக இருக்குது பார்க்கவும். இந்த கிரீடம்லாம் இந்த பொட்டுலாம் வைக்கவும் அந்த ரத்தினக்கல் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு வந்து மனசார சந்தோஷமாக இருக்குது பிள்ளையாரை பார்க்கவே. உங்களுக்கு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். குட்டி பிள்ளையார்.
ஆ, பிரிச்சு.
இலையோட ஒன்று, இலை பிரித்து ஒன்று இருக்கட்டும். கொழுக்கட்டை எல்லாத்தையும் செஞ்சுட்டு கொழுக்கட்டை வைக்கிறத மறந்துட்டோம். இந்த சாம்பார் ஊற்றிக்கோ. அவ்வளோதான்ப்பா. எல்லாத்தையும் முடிச்சிட்டு இந்த சாப்பாட்டில் கையை வைக்கும் போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்குல்ல காவியா உப்பு? சாம்பார்லலாம் எதுலேயுமே நாங்கள் போடவே இல்லை, எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்குது. ஏன்னா உப்பு தனியாக தானே ஊற்றுனேன், அதனால் நல்லா இருக்கு உன் சாம்பாருன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குன்னு தான் சொன்னிச்சு. சூப்பராக இருக்குது. திருப்தியாக நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு தான். நல்ல கொழுக்கட்டைலாம் இப்போ யாருக்கும் பசங்களுக்கெல்லாம் வைக்கல. கொஞ்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் செரிக்கட்டும், அதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம். ஓகேப்பா, நீங்களும் விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் சந்தோஷமாக கொண்டாடி முடிச்சிட்டோம். சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். டாட்டா.